அன்று காதல் பண்ணியது உந்தன் கண்ணம் கிள்ளியது, அடி இப்போதும் நிறம் மாறாமல் என் நெஞ்சில் நிற்கிறது. அங்கு பட்டுச் சேலைகளும் நகை நட்டு பாத்திரமும் உன்னை கேட்டேனே சண்டை போட்டேனே அது கண்ணில் நிற்கிறது. ஜாதி மல்லிப்பூவே தங்க வெண்ணிலாவே ஆசை தீரவே பேசலாம் முதல் நாள் இரவு. மீனம்மா அதிகாலையிலும் அந்தி மாலையிலும்.
சரி, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். என்ன பேர் உங்களுக்கு?
சோபிதா.
சோபிதா. சோபிதாக்கு இன்றைக்கு என்ன விசேஷம்? பர்த்டே. சரி, இன்றைக்கு எத்தனையாவது பர்த்டே?
32.
32வது பர்த்டே. அப்போ ஸ்பெஷல் பர்த்டே என்ன? சரி, ஸ்பெஷலான ஒரு பர்த்டே இன்றைக்கு காமெண்ட் சொல்லி யாரோ ஒருத்தங்க உங்களுக்கு சர்ப்ரைஸாக கிஃப்ட்ஸ் எல்லாம் அனுப்பியிருக்கிறாங்க. முதல்ல நான் சில கிஃப்டை கொடுத்தா யாருன்னு கண்டுபிடிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அதால் நான் முதல் வேற ஒரு கிஃப்டை கொடுக்குறேன்னு என்ன? சரி, கேக்கை கொடுக்காம மற்ற கிஃப்டை கொடுப்போம். சரி, ஹாப்பி பர்த்டே என்று சொல்லிப்போம். உங்களுக்கு என்னென்னு சொல்கிறேன், இந்த நாளில் நீங்கள் அதிக இனிப்போட இந்த நாளை கொண்டாடட்டாம், ஸ்வீட்ஸோட கொண்டாடட்டாம்னு சொல்லி உங்களுக்கு பிடிச்ச ஸ்வீட்ஸ் எல்லாம் வச்சு அழகா சாக்லேட்ஸ் எல்லாம் வச்சு உங்களுக்காக இந்த சாக்லேட் பாஸ்கெட் யாரோ அனுப்பியிருக்காங்க. யாரப்பா அது? அத்தான். யார் இந்த அத்தான்?
புருஷன்.
அத்தான் மீன்ஸ் புருஷன். சரி, புருஷர் எங்க இருக்கிறார்? யூகேல இருக்கிறார். என்ன பேர் அவங்களுக்கு? செல்வகுமார். செல்வகுமரன். சரி, ஓகே. சரி, செல்வகுமரன்கிட்ட இருந்து இந்த பர்த்டேக்கு கிஃப்ட் ஒன்றும் இதுக்கு முதல் வர இல்லையோ? வந்துட்டுது. ஆல்ரெடி பேங்க்ல விழுந்திருக்கு மட்டும் நினைக்கிறேன். பையன் அப்படியா? சரி, அப்ப என்ன கேஷ் விழுந்திருக்கு மட்டும் நினைக்கிறேன். ஏதாவது வாங்குங்க உங்களுக்கு பிடிச்சதுன்னு சொல்லி போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது யாருப்பா அனுப்பினது? அவர்தான். ஷுவரோ? வேற ஒரு மாற்றமும் இல்லையோ? நான் நினைக்கிறேன் வேறு யாரோ ஒருத்தங்க அனுப்பி இருக்கிறாங்கன்னு சொல்லி. என்னன்னு சொன்னால் அந்த அனுப்பினவங்க இந்த ஸ்ரீலங்காவில் இருந்து அனுப்புறதா சொல்லி இருக்கிறாங்க. சான்ஸே இல்லை. சரி, ஏன் செல்வகுமாரன் ஏதாவது தான் கிஃப்ட் அனுப்புறேன் அப்படின்னு ஏதாவது சொன்னவரா? சொல்லி கேள்விப்பட்ட மாதிரி? நோ. அப்படி ஏதாவது டவுட்ஸ்? சரி, விஷ் பண்ணிட்டாங்களா பர்த்டேக்கு? எத்தனை மணிக்கு விஷ் பண்ணாங்க? 12 மணிக்கே விஷ் பண்ணிட்டாங்க. அப்பா என்னன்னு சொல்றது. சரி, வெட்டிங் நடந்தவள காலம் இப்போ 2022ல நடந்தது. அப்போ ஒரு 3 இயர்ஸ் ஆகுது தானே? சரி, 3 இயர்ஸ் ஆகுது. இருந்தாலும் இன்றைக்கு உங்களோட பர்த்டேக்கு அவர் தான் அனுப்பியிருப்பாருன்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க. ஆமாம், அவங்களா அல்லது வேறு யாருமான்னு சொல்லி பார்ப்போம். ஒன் மோர் கிஃப்ட் உங்களுக்காக. அழகா ஒரு டெடி பியர் ஒன்று அனுப்பி இருக்கிறாங்க, பிங்க் கலர்ல.
Thank you.
உங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லி. என்ன அது அவங்களுக்கு வந்ததுதான் மிக்கி, உங்களுக்கு என்னன்னு சொல்றது, நீங்கெல்லாம் தொடவே இயலாது அந்த அளவுக்கு. யாரோ அவங்கள பாசமான பாசக்கார நேசக்கார அவங்க சொல்றாங்க அத்தான். சரி, அந்த அத்தான் சொல்றதுக்கு என்ன காரணம்?
அப்படிதான் கூப்பிடுறேன்.
அத்தான் தானே கூப்பிடுறது. என்னப்பா இது? அந்த என்னன்னு சொல்றது, 40ஆம் ஆண்டு 50ஆம் ஆண்டு காலங்கள்ல அப்பவும் அத்தான்னு கூப்பிட்டாங்களோ தெரியல. என் சொந்த மச்சான் அப்படி எதுமா இல்லது?
பழைய ரெண்டிங் நான் வெளியே வரது.
பழைய ட்ரெண்டிங் எல்லாம் இப்ப புதுசா வாரபடியா என்ன சாரி பிளவுஸ்ல இருந்து பதக்கம் சங்கிலியில இருந்து சகலதும் பழைய ட்ரெண்டிங் திருப்ப வாரபடியா நாங்களும் பழசு அத்தான்னு கூப்பிட வலிக்கிறோம் என்ன. அதுக்கு பிறகு என்ன நாதா அப்படியா? சரி, சந்தோஷமா இருக்கு கேட்கல. நார்மலா கதை கேட்கல அத்தான்னு தானே கூப்பிடுறது. நல்ல ஒரு விஷயம் தான், வித்தியாசமா இருக்குது. கனகாலத்துக்கு பிறகு கன பேர் அந்த கணக்க பேரோட கதைச்சா பிறகு கேள்விப்படுறேன் இப்படி. எல்லாரும் இப்ப புதுசு புதுசா எல்லாம் டே எல்லாம் கூப்பிட வலிக்கிட்டாங்க. நீங்க அத்தானு கூப்பிடுறது நினைக்க சந்தோஷமா இருக்கு. சரி, அவங்க எப்படி கூப்பிடுவாங்க உங்களை? வெண்ணிலான்னு தான் கூப்பிடுவார். சரி, அப்ப என்ன வெண்ணிலவு வானத்தை விட்டுட்டு ஃப்ளைட் ஏற இல்லையா ஸ்ரீலங்காவில இருந்து? என்ன காரணம் இன்னும் போகாததுக்கு?
அவர் திரும்பி ரிட்டர்ன் வாரேன்னு சொல்லி
வந்து கூட்டிட்டு போறேன்னு சொல்லி இருக்கிற விசா ப்ராப்ளம். சரி, எல்லாம் சரி வருமென்று நினைக்கிறேன் வெகு சீக்கிரமே. மேபி அடுத்த பர்த்டே நீங்க அவரோட சேர்ந்து கொண்டாட வாழ்த்துக்கள். ஆனா இன்றைக்கு அவர் கிஃப்ட் அனுப்பலையே.
Thank you. நீங்க என்னதான் சொன்னாலும் அது
நீங்க என்னதான் சொன்னாலும் அது அவர்தான். அப்படி ஒரு முடிவோட இருக்கிறீங்க. சரி, நாங்க இப்ப வரக்கிடையில அவருக்கு கால் பண்ணி கேட்டீங்களா?
இல்ல.
இல்ல. நீங்க யாரும் கிஃப்ட் எதுவும் அனுப்பினீங்களா? இல்ல. அப்ப எப்படி அந்த கான்பிடென்டா சொல்றீங்க? அவர் காசும் போட்டுட்டாரே.
வெட்டிங்கு பிறகு வருஷம் வருஷம் செய்யறது.
வெட்டிங்குக்கு பிறகு ஒவ்வொரு வருஷமும் அப்ப செஞ்சுட்டு இருக்கிறார். இந்த வருஷம் எங்கள் மூலம் Love Surprise மூலம் செஞ்சிருக்கிறாருன்னு நினைக்கிறீங்க. சரி, அவர் தானா? ஷுவர்.
100%.
வேறு யாராவது இருக்கு? ஒருவேளை உங்களோட ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், சகோதரங்கள் யாராவது ஒருவேளை யாராவது செஞ்சுட்டாங்கன்னா இன்றைக்கு புலம்ப போறாங்களே, கோவிக்க போறாங்களே.
இல்ல.
No chance. சரி, என்னப்பா இதுல இவ்வளவு தூரம், இதுக்கு பிறகு நாங்க என்ன செய்யறது? வருவாங்க வந்து அதை ஒவ்வொரு வருஷமும் செய்யறபடியா யாராவது ஒருத்தங்க வருவாங்க, வந்து இப்படிதான் பொய்யெல்லாம் சொல்லி கேட்பாங்க. என்ன கேட்டாலும் நான் என் அத்தான்னு தான் சொல்லணும். அப்படி ஒரு முடிவோடு அனுண்டது.
இல்ல, அவர் தான்
சரி, அதை விட மாற்றம் இல்லை என்ற அப்புறம் நாங்க இனி என்ன செய்யறது என்ன? சரி, ஹாப்பி பர்த்டே ஒய்ஃப் சொல்லி போட்டு அழகா உங்களுக்காக அழகான ஒரு பலூன் டெக்கரேஷனோட உங்களுக்காக ஒரு அழகான கேக் அனுப்பியிருக்கிறாங்க. அதில் அப்படியே தங்களோட இதயத்தை அப்படியே பிச்சை எடுத்து தூவி விட்டுருக்குறாங்க. தங்களோட இதயத்தையே அப்படியே தூவி தான் விட்டுருக்குறாங்கன்னு நினைக்கிறேன். நான் நினைக்கிறேன் உங்களை இங்கே அங்கே இருந்தோண்டு ரொம்ப மிஸ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். செல்வகுமாரன், செல்வகுமரன், சரி, செல்வகுமரன் அத்தான் இன்றைக்கு தன்னுடைய அன்பு மனைவிக்காக இந்த பரிசுகள் எல்லாம் அள்ளி வழங்கி இருக்கிறார்.
செல்வகுமாரன்.
எதிர்பார்த்தீங்களா? இந்த வருஷம் வருமானம் எதிர்பார்க்கலையா?
எதிர்பார்க்கல, நான் இப்படி வேற எதிர்பார்க்கல.
இப்படி வருமானம் எதிர்பார்க்கல. சர்ப்ரைஸா இவ்வளவு நிறைய என்னன்னு சொல்ற வித்தியாசமா மிக்கியோட எல்லாம் வருமானம் எதிர்பார்க்கலையேன்னு நினைக்கிறேன்.
அப்படி வேற ஒண்ணு எதிர்பார்க்கல.
எதிர்பார்க்க. சரி, அப்ப நாங்க என்ன செய்வோம்? இந்த கேக்கை கட் பண்ணுவோமா? சரி, கட் பண்ணுவோம். கட் பண்ண அப்புறம் கொஞ்சம் விஷயம் சொல்லணும்னு சொல்றேன் நான். சரியா? சரி.
ஃபேமிலி.
சரி, ஊதிடுங்க, ஊதுங்க.
மாதிரி மாதிரி போட்டு
சரி, வெட்டுங்க.
இல்ல உடனே அதுக்குள்ள மேக்கப் பண்ண.
Happy birthday to you.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Vennila, happy birthday to you, happy birthday.
Happy birthday to you. Happy birthday, dear Vanilla. Happy birthday to you.
நீ ஓடி போய் தீத்தி விடுங்க. என்னதான் ஆர் தீத்தினாலும் அவர் தீத்துற மாதிரி வராது, உங்களோட அத்தான் தீத்துற மாதிரி வராதுன்னு தெரியும் எங்களுக்கு.
அதை நினைச்சுக்கணும் சரியா? நினைச்சுக்கணும்.
அவர் தீத்துறதா நினைக்க வேண்டியதுதானே.
சிச்சி காம்சா.
சரி, ஹாப்பி பர்த்டே.
சரி சரி, போ போ.
சரி, என்ன சொல்ல போறீங்க உங்களுடைய அத்தானுக்கு?
நீ எடுத்து பாரு போய். டிஷ்யூவை கொடுங்கோ, டிஷ்யூவை கொடுங்க ஐயா. வட்டிங்கறி போய் நீங்களாம் போடுங்க.
என்ன சொல்ல போறீங்க உங்களுடைய அன்பு கணவர் செல்வகுமாரனுக்கு? அவர் சொல்லியிருந்த போயிட்டு நின்று கேக் கட் பண்ணி கேண்டில் கொண்டு போறீங்களா, கேக் கட் பண்ணுவீங்களா, அவ சந்தோஷமா இருக்கணும், அவ சந்தோஷப்படுத்திட்டு வாங்கோ ரெண்டு பார்த்து பார்த்து சொல்லி சொல்லி அனுப்பினவங்க. ஸோ என்ன சொல்ல போறீங்க அவங்களுக்கு?
Thank you so much. நான் மிச்சம் போனாரு.
மிச்சத்தை நான் அவரோட பர்சனலாக ஃபோனில் கதைக்கிறேன். அந்த பிள்ளை தனியாக நிறைய விஷயம் சொல்லி இருக்கும். யார் இவங்க மூணு பேரும் ஃப்ரெண்ட்ஸா? மூணு பேரும் வந்து கெடுத்து விட்டுட்டாங்க.
என்னன்னு சொல்றேன், அழகு முதலே டிஷ்யூவை கொடுப்போம்னு சொல்லி அந்த பிள்ளைய என்னன்னு சொல்றது, அந்த மூளை கெடுத்து விட்டுட்டாங்க. இல்லைன்னா இப்போ love you miss you எல்லாம் பறந்துருக்குமென்னு நினைக்கிறேன். ஸோ வாழ்த்துக்கள். உங்களோட ஹஸ்பண்ட் வந்து தூரத்தில் இருந்தாலும் என் ஒய்ஃபை இன்றைக்கு போய் சந்தோஷப்படுத்துங்க. இந்த நாளில் அவள் சந்தோஷமாக இருக்கணும், நான் பக்கத்தில் இல்லைன்ற கூரை தெரியாமல் இருக்கணும்னு சொல்லி ஆசை ஆசையாக இந்த கிஃப்ட் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. வாழ்த்துக்கள். என்னடா உண்மையாக ஒவ்வொன்றுமே ஹார்ட் ஷேப்பில் கொடுங்க, அதுக்கு மேலே ஹார்ட் வையுங்க, எல்லாமே பார்த்து பார்த்து சொல்லி செஞ்சுருக்கிறாங்க. எப்பவும் ஹாப்பியாக இருக்கணும் நீங்கன்னு சொல்லி. ஸோ இப்படியெல்லாம் கிடைக்காது, உங்களுக்கு கிடைச்சிருக்கிறாங்க. ஸோ என்னென்னு சொல்கிறேன், அடுத்த வருஷம் கண்டிப்பாக அவரோட சேர்ந்து நின்று அவர் உங்களோட கையை பிடிச்சி உங்களோட பர்த்டே கேக் வெட்டணும்னு சொல்லி கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். கெதியில் வெகு சீக்கிரமே நீங்கள் ரெண்டு பேரும் ஃபாரினில் போய் செட்டில் ஆகணும்னு வாழ்த்தி கொண்டு எங்களோட Love Surprise சார்பாகவும் உங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு மிஸ் பண்ணுறதா சொல்லியிருக்கிறாங்க, அதையும் சொல்லிக்கொண்டு போயிட்டு வரோம். Thank you.